KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/10/2025ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக நல்ல காங்கை மாடுகளை, செவலை மாடு, கண்ணு மாடுங்க, ஒரு மயில மாடு, கண்ணு மாடு, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடுங்க, ஹை குவாலிட்டியான செவலை மாடு, அதுபோக ஒரு பூச்சி காளை கண்ணுங்க. விற்பனை பதிவு முழு முழு வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். கறவை மாடு லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க, ஹை பட்ஜெட்டில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. வீடியோ பதிவில் முதல் பறவையாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்துங்க, கடைப்பல் கிட்டத்தட்ட சேர்ந்த மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாத கிடாரி கண்ணோட நல்லா குவாலிட்டியான கிடாரி கண்ணோட இருக்குதுங்க. மாடு அழகு லட்சணத்தில் நல்லா சிறந்த மாடு. இந்த மாடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் வாங்கின மாடுங்க. போன இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சென்னையிலேயே 60 ரூபா பட்ஜெட்டில் வாங்கின மாடு. மாடு நல்லா அழகு லட்சணத்தில் இருக்கும், குணவனத்தில் இருக்குங்க. சுழி சுத்தத்தில் நல்லா தெளிவாக இருக்குங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு, அருமையான கால் கருப்பு இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம்ங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா கறவையோடு இருக்குது. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் இல்லைங்க, சாரி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. வேணுங்கிறவங்க வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா ஒரு அளவான லோ பட்ஜெட்டில் கறவை மாடு கிடாரி கண்ணோடு தேடிட்டு இருக்கிறவங்க, இந்த கோயிலுக்கு எதாவது விட்றதுக்கு, இல்லை மாடு வச்சு கறக்கிறதுக்கு, மேட்சிலிருந்து ஒரு நல்ல மாடாக வேணும்னா அந்த மாட்டை தெளிவுபடுத்தி கொண்டு போய் விடலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் ஒரு 1.5 லிட்டர் எதிர்பார்க்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. மாடு வட்டக்கொம்பில் செவலையில் நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய மாடு தானுங்க. லேசான வாடல் பதத்தில் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவான தரத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தம் மாடு கன்று ரெண்டுக்குமே தெளிவாக இருக்கும். கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு ஒரு நூல் கூட கால் எடுத்து வைக்காது, தொந்தரவு இல்லாமல் கறந்துக்கலாம். தற்போது ஒரு அளவான ஒரு நாளைக்கு ஒரு நேரம் ஒரு 1 1.25 கறந்துட்டு கன்று கொடுற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகும். நல்லா உடசலுங்க. இன்னுமே தீவனம் கொடுத்து அடை தீவனம் கொடுத்தோம்னா மாடு எச்சவும் கறக்கும். நம்ம சொல்கிறது கொஞ்சம் குறைஞ்ச அளவே நம்ம சொல்லிடுறோம். வீடு தேவைக்கு வேணும்னா இன்னொரு 5-6 மாதத்துக்கு கறக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாடை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விலையில் பெருசாக குறைக்க முடியாதுங்க. மாடு கொண்டு போய் கறங்க, சினையான திருப்பி நம்முடைய கொடுங்க. கன்றுக்குட்டி வேணுனாலும் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்ல விலை கொடுத்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வளர்த்துற மாதிரி இருந்தாலும் ரெண்டையுமே அடுத்து தனித்தனியாக பிரித்து விற்றீங்கனாலும் நல்ல பணமாகும். இப்போது வந்து பார்த்திங்கன்னா 39 ரூபா விலை பட்ஜெட்டு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறோமுங்க. இதை வந்து ஒரு 43 44 போட்டு அதில் ஒரு 4000 3000 குறைச்சி பண்ணுறதுல பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை அதிகமாக போட்டிருக்க மாதிரி தெரியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற விலை 39,000 ரூபாய் அப்படின்னு தெளிவாகவே போட்டோம். இந்த விலைக்கு ஓகே அப்படின்னா வாங்குங்க. முன்ன பின்ன பெருசாக குறைக்க முடியாது. ஒரு 500 3000க்குள்ளே முன்ன பின்ன குறைக்கலாமுங்க. பிடிச்சவங்க கொண்டு போய் வளர்த்துனீங்கனாலும் மாடு அடுத்து இது சினையும் மேல் நல்லா உடம்பு ஏற்றி நல்ல முறையாக விற்றோம்னாலும் மாடு ஒரு 50, 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் கூட விற்குங்க. அதுபோக கிடாரி கன்றையும் தனியாக விற்றுக்கலாம். மேய்ச்சல் காட்டிலிருந்து கொண்டு போய் விட்டிங்கனாலும் நல்ல மேய்ச்சலில் வாய் கடுசான கிடாரி கன்று, மாடு நல்லா வாய் கடுசுங்க. அடுத்த ஈத்து நீங்கள் விற்றிங்கனாலும் நல்ல பணமாகும். நேரம் 1.5 லிட்டர் பாலுங்கிறது சாதாரணமாக கறந்துக்கலாங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டுங்க. இன்னும் பல் போடாத கன்று, பூச்சி கன்று, காளை கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கும். நல்லா காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு நல்லா தவிடு அடர் தீவனத்தை குடிச்சிக்கிட்டு நல்லா புஷ்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கொண்டு போய் நீங்கள் காயடிச்சு காது வாட்டி ரேஸுக்கெல்லாம் ரெடி பண்ணோம்னா காலை வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு படபடப்பு நல்லா இருக்குதுங்க. ஃபோர்ஸ் நல்லா இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிடிக்கும். இல்லை இந்த கிடமாடுகளுக்கு பூச்சி காளை கேட்டிருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி கொண்டு போய் விட்டிங்கனாலும் மாடு பெருவீட்டில் கண்ணு இறங்கணும்னா இந்த காளையை கொண்டு போய் விடலாம். ஏன்னா நல்ல உருட்டுங்க, நல்ல ஹெவி சைஸு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாய் மாடு பால் வர்க்கத்தில் மீறின பால் வர்க்கம்ங்க. போனேற்று நாம தான் கொடுத்துருந்தோமுங்க. நேரம் 4 லிட்டரு கறக்கும். இன்றைக்கி அந்த மாடை அவங்க வச்சுருக்கிறாங்க. கன்று வந்து பால் கறந்ததுவோ கன்று கூட்டு கன்று இன்றைக்கி நல்ல ஒரு 18 மாதத்தில் நல்ல பெருங்கூட்டு கன்று வந்திருக்குதுங்க. தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஊடுருவி தொங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால் கறவை அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான அடையாளம் அப்படிங்கிறத தொப்புள் சொல்லலாம். கிடமாடுகளுக்கெல்லாம் நீங்கள் அதிக கறவைத்திறன் கண் இறங்கணும், இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு பெருவீட்டில் கண் இறங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காலையில் கொண்டு போய் விட்டிங்கன்னா நல்லா ஹெவியாக கொம்பு தலையிலையும் நல்லா நாகரிகமாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு ஒரு மரியாதையான கன்றுகள் இறங்குங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. இன்றைக்கி கறிக்காரங்களே வந்து பார்த்திங்கன்னா 36, 37 வரை கேட்டிருக்கிறாங்க. நேற்று நம்ம கொண்டு வந்தவங்க கறிக்கு போக வேண்டாம், ஏதோ ஒரு பிரயோஜனமாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக இந்த காலை கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல பெருவெட்டு வரும், பல் போடலிங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கும். ஃபோர்ஸு படபடப்பில் நல்லா இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க பரமத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. இப்போ வீடியோவில் பார்க்குற மாடு மூணாவது விற்பனை பதிவில் மாடு மற்றும் கண்ணோடு இருக்குதுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு 1.5 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. 2 லிட்டரும் கூட கறக்கலாம். கண்ணுக்கு 7 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மாடு காலை இணை சேர்க்கப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் சுத்தமாக முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம கொடுத்த மாடு தானுங்க, கொண்டு வந்துட்டோம். மாடு வேணுங்கிறவங்க கண்ணோட வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வண்டி பழக்கம் உழவு பழக்கம் ரெண்டுமே தெளிவாக இருக்குங்க.
கண்ணு காலை கண்ணுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆச்சுங்க. நல்ல ரெட்டை தமிழ் அமைப்பில் நல்லா கோழி முட்டாட்டு தெளிவான கன்று. வேணுங்கிறவங்க மாடு கன்று சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த கறவை முடி வரைக்கும் ஒரு வத்தக்கறவை பால் நீங்கள் கறந்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மாடு சினை உறுதி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 20 நாள் 25 நாள் ஆகணுங்க. எப்படியும் ஒரு 80 நாளுக்கு மேலே ஆனால் சினை உறுதி பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க சொன்னோம், பார்த்தாமுங்க சரியாக தெரியல, 100% சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து நம்மகிட்ட ஒரு நாள் ஆச்சுங்க. நல்லா வாய் கடிச்சு போன இதில் நம்ம கொடுத்த மாடே தான். கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை தமிழோட கொடுத்தோம். நல்ல குவாலிட்டியான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணை மட்டும் தனியாக வேணுனாலும் பிரித்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடு தனியாக வேணுனாலும் கொடுக்கலாமுங்க. ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. பெருவெட்டில் நல்ல பெருவெட்டுங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கத்துக்கு நல்ல கேரண்டியான மாடுங்க. நல்ல மான் கொம்பு பழைய வரைக்கும் டைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு இருக்கும். மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. இந்த ஈத்து மேட்சிங்னா அடுத்த ஈத்துக்கு நல்ல தெளிவான கறவை மாடு வீட்டில் வச்சுருக்கிற மாதிரி ஒரு யோசனை பண்ணி வளர்த்துறவங்க தாராளமாக வளர்த்தலாம். மாடு கன்று ரெண்டும் சேர்த்து விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. தனித்தனியாக வேணும்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுங்கள், அதை தெளிவாக நம்ம பேசிக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை மாட்டில் நல்ல கருக்க செவலையோட அழகு லட்சணத்தில் கொம்புதலையிலைங்க, பயிர் கொம்பில், ரெட்டத்தமிழ் அமைப்பில், கை கால் ஊக்கத்துலைங்க, கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்போட பழைய வர்க்கம் நறுக்கால் சுத்தத்தில் வரக்கூடிய செவலை மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 25 30 நாள் 35 நாள் ஆகும். குறைஞ்சது 30 நாள் ஆகுங்க. நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போவே வேணாலும் எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை மடி வந்து கன்று போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோ போடுவோங்க. இப்போதைக்கு பிடிக்கிறவங்க எடுத்துக்கலாம். இல்லை மடி இல்லை, மடிகாம்பு எப்படி வரும்னு தெரியல, குணவனம் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு ஏதாவது நினைக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு 100% கேரண்டி கொடுக்குறோமுங்க. மாடு வந்து நம்மகிட்ட பின்ன ஒரு நாள் ஆச்சுங்க. இருந்த இடத்துல நல்லா பராமரிப்பு, நல்லா குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு நல்லா பொழுதோடு பிடிச்சி கட்டிடுவாங்க. எப்போ போய் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி இல்லாமையே பால் கறக்குமுங்க இந்த மாடு. கண்ணை பிடிச்சி முன்னாடி கட்டிட்டோம் அப்படின்னா தண்ணி அடிச்சோம்னாவே பால் சுரந்துக்கும். போன இடத்துலையும் அதே மாதிரி தான் கறந்துட்டு இருந்தாங்க. நல்ல பொறுப்புங்க. நீளத்தில் உயரத்தில் நல்லா இருக்குங்க. மாடு நல்லா பெருவெட்டு, நல்ல பூச்சிக்கால நிறத்தில் பழைய வர்க்கத்தில் நல்லா கண்ணிறங்கக்கூடிய மாடு. ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒவ்வொரு கன்றும் நல்லா தெளிவான ஸ்டைலான கண்ணாக தான் போட்டிருக்குதுங்க. போட்டால் மூணாவது கன்று, ரெண்டு ஈத்து கன்று வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துல அவங்ககிட்டயே இருக்குது. போன ஈத்து கன்று நம்ம ஒரு 38,000 ரூபாய்க்கு நம்மளே தான் கொண்டு வந்து விற்பனை செஞ்சோமுங்க. ஒரு செவலை கன்று, நல்ல கன்று வரக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க.